இந்த கீழே இருக்கிற தேவடியா வந்து கேட்குறா, இது அரசியல் முகமா அப்படின்னு கேட்குறா. இது அரசியல் முகமே கிடையாது. பிரேமலதா விஜயகாந்த் அரசியல் முகம் இல்லை, ஏழை மக்களுக்கான முகம். இன்னைக்கு தமிழ்நாட்டில் எந்த பிரச்சனையாக இருந்தாலும் முதல்ல ஓடி வந்து உதவிக்கரம் நீட்டும் ஒரே பெண், விஜயகாந்த் போகாத இடத்துக்கு கூட போய் உதவிக்கரம் நீட்டிய ஒரே பெண் தமிழ்நாட்டில் பிரேமலதா விஜயகாந்த் தான். அப்பேற்பட்ட பெண்ணை பார்த்து ஆள் நீட்டிக்கிட்டு இது அரசியல் மூஞ்சியா, யார் ஜெயிப்பாங்களோ அந்த பக்கம் கொண்டு. அட தேவடியா, நான் ஒன்றே ஒன்று கேட்குறேன். உன் ஸ்டாலின் வந்து சொல்கிறாரு, ஆள் கடத்தல் வழக்கு, கொலை வழக்கு, கொள்ளை வழக்கு எல்லாமே இருக்குது செந்தில் பாலாஜி மேலே. கரூரே தன் கைப்பாட்டுகளை வச்சுக்கிட்டு கொள்ளையடிக்கிறான், தமிழ்நாட்டில் வேலை வாங்கி தர்றேன்னு சொல்லி ஏமாத்தின ஒரு வழக்கை உதயநிதி ஸ்டாலின் தான் போட்டார். அந்த வழக்குக்கு தான் இன்றைக்கி சிறைச்சாலைக்குள்ளே போயிருக்காரு செந்தில் பாலாஜி. அதை பேசுறதுக்கு உனக்கு துணிவு இருக்காடி? ஒரு அப்பா ஆத்தாளுக்கு பிறந்திருந்தா நீ பேசுடி.